Tenkasi நாடாளுமன்றத்திற்கான 2026 சட்டமன்ற தேர்தல் ஆயத்த கூட்டமும் அடையாள அட்டை வழங்கும் விழாவும் எங்களுடைய பேச்சாளர்களுக்கு ஸ்கூட்டி வழங்கும் நிகழ்வும் நடைபெற்றது. எங்களுடைய மாவட்ட தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் திரு பழனி நாடார் அவர்களும் அவருடன் சேர்ந்த தலைவர் பெருமக்களும் இதை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். கிராம கமிட்டி என்பது 72 விழுக்காடை நாங்கள் முடித்திருக்கிறோம். இன்னும் எஞ்சிய 28 விழுக்காடு இன்னும் ஓரிரு மாதங்களில் முடிக்க இருக்கிறோம். இந்த கிராம கமிட்டியை வலிமை பெறுவதன் மூலமாக இந்தியா கூட்டணி வலிமை பெறப்போகிறது. கடந்த தேர்தலில் வெற்றி பெற்றதை விட இந்த முறை இந்தியா கூட்டணி குறைந்தபட்சம் 25,000 வாக்குகளுக்கு மேல் எல்லா தொகுதிகளிலும் வெற்றி பெறும், 200 தொகுதிக்கு மேல் வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை மக்களிடமும் இந்த திட்டங்களை கொண்டு வந்து சேர்த்ததன் மூலம் எங்களுக்கு தெரிய வருகிறது. ஆகவே மக்கள் ஏற்றுக்கொள்ளாத கூட்டணி, பொருத்தமில்லாத கூட்டணி, இயற்கைக்கு எதிரான கூட்டணியை பாஜக அமைத்திருக்கிறது. அதிமுக தொண்டர்களும் தோழர்களும் பாஜகவை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. அந்த தலைவரையே கொச்சைப்படுத்தி பேசவர்கள் எம்ஜிஆரையும் அம்மையார் ஜெயலலிதாவையும் பெரியாரையும் அண்ணாவையும். ஆகவே மக்கள் தகுந்த பாடத்தை பாஜகவிற்கும் அதிமுக கூட்டணிக்கும் இந்த தேர்தலில அளிப்பார்கள்.
2026 சட்டமன்ற தேர்தலில் congress கட்சி தமிழ்நாட்டில் அதிக இட சீட்டு கேட்குமா?
அது எங்க அகில இந்திய தலைமை முடிவு பண்ணும்.
சார், இந்த நமக்கு மகாராஷ்டிராவில் வந்து இப்போ அவங்க அந்த ரெண்டு இது செஞ்சுருக்காங்க, ஹிந்தி இது.
முதல் முதல் தமிழ்நாட்டில் தான் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், எங்களுக்கு யாரும் ஃபோர்ஸ் பண்ண முடியாது, திணிக்க முடியாது என்ற குரல் இப்பொழுது மகாராஷ்டிராலையும் ஒலித்திருக்கிறது. மகாராஷ்டிராலையும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். மகாராஷ்டிராவில கல்விக்கான நிதியை பாஜக ஆட்சி இருக்கிறது என்று கொடுக்கிறார்கள், எங்களுக்கு கொடுக்க மறுதளிக்கிறார்கள் தமிழ்நாட்டிற்கு. இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே வருகின்ற தேர்தலில் இதற்கெல்லாம் மௌனமாக பதில் சொல்வார்கள்.
சரி, தமிழக வெற்றி கழகம் வந்து தனித்து போட்டியிடணுங்கிறது உங்களுடைய கருத்து?
எப்படி?
தமிழக வெற்றி கழகம் தனித்து போட்டியிடணும்னு சொல்லிட்டாங்க.
அது அவருடைய கட்சி, அவருடைய முடிவு, அவர்கள் முடிவெடுப்பார். Thank you.